இப்போ எடப்பாடி என்ன சொல்றாரு? இந்த மரணத்தில் மர்மம் ஒளிந்து இருக்குதுங்கிறார். நீங்க ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கையே இன்னைக்கு வரைக்கும் அவர் மனைவி சொல்றாங்க, உண்மையே வெளியே வரல, உண்மையே வெளியே வரல. நான் உண்மையை சொல்றதுக்கு என்ன அடிக்கிறாரு Karthikeyan, C B I director Karthikeyan.
O,
Police எல்லாம் உண்மையை சொல்ல சொல்லித்தானே அடிப்பாங்கன்னு சொல்ல வேண்டாம். தடுப்பதற்காக அவருக்கு மரணம் செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டதோங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குங்கிறார் எடப்பாடி. இதுல ஆம்ஸ்ட்ராங் நேரடியாகவே மோதுறார். நான் எந்த வியாபாரம் பண்ணாலும் நீ வந்து தலையிடுற, எது கொல்லப்படும்?
உண்மையும் தகவல் Tamil தெரியாது.
ஆ ஆ மூணு பேர் என்கவுண்டரா இல்லை உண்மையை என்கவுண்டர் பண்ணீங்களா? இப்படி ஒரு சந்தேகம்.
ம்
ஆம்ஸ்ட்ராங் கும்பல் போய் அங்கே அது இரநூறு கோடி ரூபாய் இடம், அதில் போய் தலையிடுறாங்க. பதினஞ்சு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா புறம்போக்கு எல்லாம் பட்டாப்பட்டு போய் கொண்டு வந்துடுறாங்க. ஏன்னா உண்மையை சொல்லிடுவான், ஏதோ ரகசிய வெளியே வந்துடுறேன்.
ம்
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை முதல்ல விசாரிக்க விசாரணை அதிகாரி அக்க அஸ்ரா கார்க்கு தான்.
வணக்கம் நேயர்களே, நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம். Tamil Nadu டை உலுக்கிய கொலை, படுபாதக கொலை, ஆம்ஸ்ட்ராங் கொலை, அதுல ஏ ஒன் அக்யூஸ்ட் மரணம் அடைந்திருக்கிறார். இதுல ஏதாவது உள்நோக்கமோ அல்லது அவர் மரணத்துல சந்தேகமோ அந்த மாதிரியான கருத்துக்கள் ஏதோ உள்ளாவதா? எப்படி அவர் மரணம் அடைந்தார், அதை பத்தின ஒரு விளக்கம்.
இப்போ ரவுடி நாகேந்திரன் இவர் வட சென்னையவே கட்டி ஆண்ட ஒரு பெரிய தாதா. பெரிய தாதாக்கள் இருந்த வட சென்னை ஏரியாவில் வெள்ளரவி சேரா, இவர் சாதாரண ஒரு குத்துச்சண்டை வீரர். குத்துச்சண்டை வீரர் இந்த ரவுடிகளோட பழக்கம் வருது. வட சென்னை என்பது நீங்கள் ஒட்டுமொத்தமான Tamil Nadu டின் தலைநகர் சென்னையை கட்டுப்படுத்தக்கூடிய பல கோடிக்கணக்கான தொழில்கள் பணம் புரளக்கூடிய ஒரு பெரிய ஏரியா, பெரிய ஹார்பர் இருக்குது, துறைமுகம் இருக்குது. மீன்பிடி தொழில் வட சென்னையிலிருந்து தான் ஏறக்குறைய ஒரு பத்து மாவட்டங்களுக்கு போகுது. ரெண்டாவது சிறு குறு தொழிற்சாலைகளோ கழிவு, உலோக கழிவு, ஸ்கிராப் பல கோடிக்கு எடுக்கிறாங்க. ஹுண்டாய், ஹோண்டா, டொயோட்டா இப்படி பல கம்பெனி இருக்காங்க. இது எல்லாமே அங்கே சட்டவிரோத குண்டார்கள் தான். நீங்கள் வட இந்தியாவிலிருந்து ரயில்வே வேகனில் இரநூறு டன்னு முந்நூறு டன் பருப்பு, சீரகம், மிளகு இப்படி பல பொருட்கள் வந்து இறங்குற இடம். ஏன்னா வட சென்னையில் பெரிய பெரிய பருப்பு குடோன்கள், பருப்பு மில்லுகள், நம்ம விருதுநகர் நாடார்கள் பெரிய தொழில் கேந்திரம் அது. சென்னையிலேயே ஒரு கோடி பேர் இருக்கான். சென்னையை ஒட்டி ஒரு முப்பது நாற்பது லட்சம் பேர் இருக்கான். அத்தனை பேருக்கு மளிகை பொருள் எங்கிருந்து போகுது?
ம்
அது பெரிய லோடிங் அன்லோடிங் தொழில், பெரிய தொழில். கம்யூனிஸ்ட் கட்சிகளே அங்கே இல்லை. சிஐடி ஏஐடிசி தான் சுமை சுமை தூக்குவோர் தொழிற்சங்கம் வச்சுருப்பான். அதே அங்கே இல்லை, எல்லாமே குண்டாஸ் தான். ஏன்னா ஐம்பது லட்ச ரூபா கான்ட்ராக்ட், ஐம்பது லட்ச ரூபா ஒருத்தருக்கு கிடைக்கும். இப்படியான ஒரு இடம் வட சென்னை. இதில் நாகேந்திரன் வளர்ந்து வருகிற பொழுது ரியல் எஸ்டேட்டு கோடிக்கணக்காக பணம் கொட்டுற தொழிலாக மாறிடுது. அப்போது எல்லா இடத்துலையும் நாகேந்திரனுக்கு மாமூல் வருது. இந்த மாமூலில் தன்னை பெரிய அளவில் வளர்ச்சிக்கிறார். ஸ்டாலின் சண்முகன் ஒரு அதிமுக கிளை செயலாளருக்கு அவருக்கும் சண்டை வருது.
ம்
ஆ சண்டை வருகிற போது அவரை படு படு பயங்கரமாக கொலை செய்யப்படுகிறார். JAYALALITHA அதில் ரொம்ப கோவப்படுறாங்க.
ம்
கோவப்பட்டு தன் கட்சிக்காரனை கொன்று விட்டானே, இந்த வழக்கை JAYALITHA மேற்பார்வையில் நடந்து அவருக்கு பத்து வருஷம் கன்விஷன் ஆகுது. அவருக்கு பதினாலு வழக்கு நிலுவையில் இருக்கு. ஆறு வழக்கு கொலை கேஸு, கொலை முயற்சி ஒரு பத்து, பதினாறு கொலை. அவர் எந்த கொலையுமே போலீஸ் நிரூபிக்காது. போலீஸுக்கு அதுக்கு வேலையே இல்லை. போலீஸ் சட்டையை கழட்டி போட்டு பேசாமல் காய் வேட்டி கட்டிட்டு போயிடலாம். அப்போது இந்த வழக்கில் தான் JAYALITHA அவருடைய மே நேரடி பார்வையில் தான் இவர் சிறையில் அடைக்கப்படுகிறார். அடைக்கப்பட்ட பிறகு ரெண்டு ரெண்டு மனைவி, ரெண்டு பசங்க, இவர்களெல்லாம் அடுத்த கட்ட அரசியலுக்கு வர்றாங்க. அதில் தான் அசுத்தம்மன் அசுத்தம்மன் போய் CONGRESS இல் சேர்றாரு. CONGRESS இல் சேர்ந்து மாநில இளைஞரணி தலைவர் செல்வ பெருந்தகைக்கு அவர் தான் ஆளினார். அப்போ இந்த அசுத்தம்மன், நாகேந்திரன், ஆம்ஸ்ட்ராங்கு இந்த பட்டியலில் செல்வமும் தலையிடுறார். செல்வம் யார் வழியா? நாகேந்திரன் பையன் அசுத்தம்மன் வழியா தலையிடுறார்.
ஓகே.
நீங்கள் அங்கே பொன்வண்டு சோப்புக்கு சொந்தமான ஒரு இடம் பத்து ஏக்கரா, ஒரு ஏக்கரா பத்து கோடிக்கு போகும், நூறு கோடிக்கு போகும்.
நூறு கோடி.
யார் வாங்கினாலும் எங்களை கேட்க வாங்கக்கூடாது, எங்களுக்கு பாதி விலைக்கு கொடுத்துரு. யார் சொல்கிறா? ஆம்ஸ்ட்ராங் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக நாகேந்திரன் சொல்கிறார். நாகேந்திரன் பையன் போய் சொல்கிறார், எனக்கு ஒரு ஏக்கரை கொடுத்துரு. இதில் ஆம்ஸ்ட்ராங் நேரடியாகவே மோதுறார். நான் எந்த வியாபாரம் பண்ணாலும் நீ வந்து தலையிடுற. அப்போ ஜெயிலிருந்து பழைய நண்பன் ஆம்ஸ்ட்ராங்கும் நாகேந்திரனும் பேசிக்கிறாங்க, சண்டை பிடிக்கிறாங்க. இதில் உன் பையனுக்கு நான் கொடுத்துட்றேன், காசு கொடுத்துட்றேன், ஆனாலும் தொடர்ந்து என்னை அவன் தொந்தரவு பண்ணுறான், கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி இருக்க சொல்ல ஆம்ஸ்ட்ராங்கும் நாகேந்திரனுமே சண்டை.
ம்
இந்த சண்டை தான் மீண்டும் மீஞ்சூரில் அதே போல் ஒரு பதினஞ்சு ஏக்கரா இடம், ஆம்ஸ்ட்ராங் கும்பல் போய் அங்கே அதுவும் இரநூறு கோடி ரூபாய் இடம், அதில் போய் தலையிடுறாங்க. பதினஞ்சு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா புறம்போக்கு எல்லாம் பட்டாப்பட்டு போய் கொண்டு வந்துடுறாங்க. இவர் போய் எனக்கு கொஞ்சம் இடம் கொடுன்னு கேட்குறாரு.
சரி, உனக்கு பணம் தரங்கிறாங்க. எனக்கு இடம் முன்னாடி ஒரு ஏக்கரை கொடு, அது வழியாக தான் உள்ளேயே போகணும், கொடுக்க முடியாதுங்கிறாங்க. உன் பையனை ஒதுங்கி இருக்க சொல்லு. மறுபடியும் ஆம்ஸ்ட்ராங் எங்கே சொல்கிறாரு? நாகேந்திரன்கிட்ட, நீ ஒதுங்கிக்க, உன்னை நான் ஒதுக்கிடுவேன். இப்படி இப்படி சண்டை. கடைசியாக ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார். நீங்கள் விசாரணை வலை எங்கே போய் நிற்கிது? ஆ, நாகேந்திரன்கிட்ட போய் நிற்கிது. நாகேந்திரன் போவதற்கு முன்பு மூன்று பேர் என்கவுண்டர் சொல்ல கொல்லப்படுகிறார்கள், திருவேங்கடத்தை போன்ற பல பேர். ஏன்னா உண்மையை சொல்லிடுவான், ஏதோ ரகசிய வெளியே வந்துடுறேன்.
ம்
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை முதல்ல விசாரிக்க விசாரணை அதிகாரி அக்க அஸ்ராக்காருக்கு தான். அஸ்ராக்காருக்கு மாற்றப்பட்டு அருண்ட வருது. அப்போ இப்போ இந்த வழக்கு சிபிஐக்கு போக போகுது. சிபிஐக்கு போனால் உண்மை பூரா வந்துடும்.
உண்மை தோண்டி எடுத்துருவாங்க.
உண்மை ஜெயிலுக்குள்ளேயே அபூர்வராக மாறலாம். யாரு? நாகேந்திரன். இப்படியான ஒரு நிலைமை இருக்கு. இந்த நிலைமையில அவர் கல்லீரல் பாதிப்பு, ஸ்டான்லி மருத்துவமனையில் மரணம் அடைகிறார். இப்ப எடப்பாடி என்ன சொல்றாரு? இந்த மரணத்தில் மர்மம் ஒளிஞ்சிருக்குதுங்கிறார். ஆ, ஆளுங்கட்சி மர்மம் ஒளிஞ்சிருக்குங்கிறார்.
ம்
இப்போ எடப்பாடிக்கு கிடைச்ச செய்தியின் அடிப்படையில இந்த நாகேந்திரன் சிபிஐ வந்தா இல்லை அபூர்வராக மாறுறேன், எனக்கு தெரிந்த எல்லா தகவலும் நான் சொல்றேன்னா இங்கே மாநில அதிகாரிகள் பல பேர் மாட்டுவான்.
சொல்றேன்
மூணு பேர் என்கவுண்டர் பண்ணப்பட்டிருக்கு, திருவேங்கடம் உட்பட. இவங்க என்கவுண்டர் என்கவுண்டர் பண்ண வேண்டிய தேவை என்ன வந்திருக்குன்னு சிபிஐ யார்கிட்ட கேட்பான்? ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேட்பான். இப்படி ஸ்டேட் கவர்மெண்ட்டு பல அதிகாரிகள் அதில் சிக்க வேண்டி வரும், பல அரசியல் தலைவர்கள் சிக்க வேண்டி வரும்.
ஒரு பெரிய நெட்வொர்க்கே வெளியில
ஆ, இதை தடுப்பதற்காக அவருக்கு மரணம் செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டதோங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குங்கிறார் எடப்பாடி. அவர் ஒரு ஒரு வலிமையான எதிர்கட்சி தலைவர். அப்போ அதை நம்ம
மேபி அவருடைய இருக்கக்கூடிய சோர்ஸ்கள் மூலியமா ஏதாவது தகவல் கிடைச்சிருக்கலாம்,
அப்போ அவர் சொல்லுகிறதை நம்ம அது உதா உதாசீனப்படுத்த முடியாது.
முடியாது.
நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கையே இன்னைக்கு வரைக்கும் அவர் மனைவி சொல்றாங்க, உண்மையே வெளியே வரல, உண்மையே வெளியே வரல. இப்போ எனக்கு ராஜீவ் கொலையில் ரங்கநாத்னு ஒரு குற்றவாளி வெளியில் வந்த பிறகு எனக்கு பழக்கம், எனக்கு நம்ம வேலுச்சாமனுக்கெல்லாம் பழக்கம். அவர் சொன்னார், நான் உண்மையை சொல்றதுக்கு என்ன அடிக்கிறாரு Karthikeyan, C B I director Karthikeyan.
ஓ
Police எல்லாம் உண்மையை சொல்ல சொல்லித்தானே அடிப்பாங்கன்னு, சொல்ல வேண்டாம்னு அடிக்கிறாரு என்னைய.
ம்
உண்மையை நான் போய் சந்திராசாமியை பார்த்தேன், சுப்பிரமணிய சாமியை பார்த்தேன், சிவராசனை பார்த்தேன், இதெல்லாம் சொல்லாதேன்னு அடிக்கிறாரு. நான் சுப்பிரமணிய சாமி சந்திராசாமி பார்க்க போகும்போது ஒத்தக்கன் சிவராசன் அவங்க கூட இருந்தார். யார் கூட? குற்றவாளிகள் கூட. அப்போ இதெல்லாம் சொன்னா ரெக்கார்ட் ஆயிருன்னு உண்மையை சொல்லுன்னு சொல்லி அடிக்கிற போலீஸ் சிபிஐ உண்மையை சொல்லாதேன்னு அடிக்கிறான்.
ம்
ஆ, இது போன்ற நிலைமை எங்க எது எதுக்கு வந்துடும்?
ஆம்ஸ்ட்ராங்
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நாகேந்திரன் பல உண்மைகளை சொல்லிடுவாருன்னு பயந்து பயந்த ஆளுங்கட்சி, ஆளாத கட்சி, பல கட்சிகளுக்கான துருப்புச்சீட்டு நாகேந்திரன்.
ரொம்ப ஜாக்கிரதையா கேள்வி வைக்கிறேன் சார். அப்படின்னா அப்ப நான் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அதிகாரத்தில் இருப்பவர்கள் தலையீடு இருக்கு அப்படின்றத எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, அது உண்மைதான். ஏன்னா நீங்கள் மூணு மூன்று பேர் அவசர அவசரம் என்கவுண்டர் பண்ண வேண்டிய தேவையில்லை.
ம்
யாரு? நீங்கள் திருவேங்கடம் உட்பட மூணு பேர் அதில் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. மூணு பேர் என்கவுண்டரா இல்லை உண்மையை என்கவுண்டர் பண்ணீங்களா? இப்படி ஒரு சந்தேகம் இருக்கு.
ம் ஓ, அவங்கள என்கவுண்டர் பண்ணீங்களா இல்ல உண்மையை என்கவுண்டர் பண்ணீங்களா?
ஆ நீங்க அவனோட எது கொல்லப்படும்?
ம் உண்மையும் தகவல் Tamil தெரியாது,
ஆ ஆ அப்ப மூன்று பேருடைய கொலை கொலைக்கு அது உண்மைக்கு அவன் குற்றவாளி. அந்த குற்றவாளி என்ன இருந்தது? பல ரகசியங்கள் இருந்தது. அவன் அவனை புதைக்கப்படுகிற பொழுது எது புதைக்கப்படுது?
உண்மையும் சேர்த்தே புதைக்கப்படும்.
ரகசியங்களும் புதைக்கப்படுது. இதுதான் இப்போ மரணம், நாகேந்திரன் மரணம். இதுவும் பல ரகசியங்களை கல்லீரல் மூலம் பல ரகசியங்கள் கல்லீரல் கெட்டு போய்விட்டது, மரணம் அடைந்து விட்டது. இதுதான் இப்போ நாகேந்திரன் மரண மரணத்திற்கு பிறகு சுத்துகிற சர்ச்சை.
மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல்கள்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம், இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.